Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஒன்பது விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா நம்ம பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. முதல் விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறது ஒரு பால் மயிலை கிடாரி கன்றுங்க. சின்ன முகம்ங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பால் மயிலை கன்றுங்க. களி விட்டு கட்டினோம்னா நல்ல பளிச்சுன்னு தெரியுங்க. காது உள்மடல் முன்னங்கால் முட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கருமுடிகள் இருக்காதுங்க. நல்ல தெளிவான பால் மயிலை கிடாரி கன்று. தாய்மாடு வந்து காலையில் நாலு சாயங்காலம் மூணு ஒரு ஏழு லிட்டர் கறவை கறந்த மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. கண்ணுக்கு வயசு பத்து மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது இல்லாமல் தெளிவான ஒரு பால் மயிலை பால் வர்க்கமான கிடாரி கண்ணுங்க. எல்லா கன்றுகளையும் இது வந்து பால் வர்க்கமான கிடாரி கண்ணுன்னு நம்ம எப்பவுமே குறிப்பிட்றது இல்லைங்க. அது தாய்மாடு உண்மையாலுமே இருந்து நம்ம பார்த்து அவ்வளோ கறவைத்திறன் இருக்குதுங்கிறத உறுதிப்படுத்தினா தான் பால் மயில் பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்கிறத நம்ம வீடியோவில் குறிப்பிட்டு சொல்கிறோங்க. இந்த தரமான பால் மயிலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குது. நாளைக்கு நிறைசனை ஆனாலும் அந்த கற்காய்ங்கிறது உடம்புல ஏறாதுங்க. சுத்தம் அந்த பால் மயிலை நிறத்துலேயே இருக்கும். நல்ல தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. நம்ம கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தைந்து கிலோ எடையில் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்று சுற்று வட்டாரம் நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தைந்து கிலோ ஐநூற்றி ஐம்பதுக்கும் வர தீவனம் நாற்பத்தைந்து கிலோ ஆயிரத்தி நூறுக்கும் நம்ம வந்து ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு உங்களுடைய ஆர்டரை நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. வெளி மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலியமாகவும் நம்ம சாம்பிள் அனுப்பி வைக்கிறோமுங்க. விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸுங்க, Mettur super service, A one parcel service, Rathimeena parcel service, A B T இந்த மாதிரி பல்வேறு பார்சல் சர்வீஸ்லேருந்து நம்ம வந்து உங்களுக்கு மூட்டைகளை புக்கிங் பண்ணி அனுப்பி வைக்கிறோங்க. வெளி மாவட்ட நண்பர்கள் நீங்கள் புக்கிங் எடுத்து பார்சலில் வந்து சாம்பிள் போட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் ரெகுலராக வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான ஒரு காங்கேயம் செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல ரத்த செவலை நிறம்ங்க. சுழி சுத்தம்ங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. நாளைக்கு மாடாச்சுன்னா நல்ல பெரும் மாடாக தெளிவான கொம்பு அமைப்பில் வருங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா வட்டக்கொம்பு மாடுங்க. இப்போ கொம்பு வீ மாதிரி போச்சுனாலும் மேலே வரும்போது கூடி நல்ல திருவொம்பில் வந்து சேர்ந்துருங்க. அடிக்கொம்பு கனம் இல்லாமல் பயிர் கொம்பில் இருக்குது. மூக்கு குத்தி இருக்குதுங்க. கண்ணுக்குட்டிக்கு வயசு பன்னெண்டு மாதம் ஆச்சு. செவலை கிடாரி கண்ணு, ரத்த செவலை நிறம்ங்க. அதனால் கண்ணு எல்லா தரத்துலையும் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான இரத்த செவலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலையும் இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரமான கிடாரி கன்றுகள் நம்ம விற்பனைக்காக கொண்டு வர்றோங்க. கன்றுகள் அதற்குரிய தரத்தில், வயசில், குணத்தில் இருந்தால் தான் நம்ம பதிவுக்கு கொண்டு வர்றோம். மூக்குத்தி இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தாய் மாடு நல்ல பெருங்கூட்டு மாடு, வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குது, எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. காங்கேயத்தில் செவலக்கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நல்ல குதிரை உடம்புல தெளிவான ஒரு மாடாக வருங்க. வால் பார்த்திங்கன்னா ரொம்ப சன்ன வாலுங்க, பயிர் வால்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வால் அமைப்பு. நாளைக்கு மாடானாலும் நல்ல நெட்டுப்போக்காக தெளிவான ஒரு மாடாக வரும். விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக மாடுகள் கன்றுகளை பற்றி தெளிவான விளக்கம் சொல்கிறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளும் பதிவுகளுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான ஒரு எருமை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் ஆகுதுங்க. ஒரு சுருட்டை, அதாவது ஒரு நாட்டு எருமைக்கும் சுருட்டைக்கும் பிறந்த ஒரு எருமைக்கு பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. தாய் எருமை வந்து பார்த்தீங்கன்னா சுருட்டையாக தான் இருக்குங்க. ஆனால் கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு எருமைக்கு விழுகிற தலையில் விழுந்திருக்குதுங்க. அது வந்து தாய் எருமையும் கிராஸுங்கிறதுனால கண்ணுக்குட்டிக்கு வந்து கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா நீண்டு போய் சுருள்ற மாதிரி இருக்குங்க. ஆனால் கண் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உருட்டான கண்ணுங்க. கண்ணுக்கு ஏழு மாதம் வயசாகுது. மேய்ச்சல் இருக்குது. கன்றுகளை வந்து நீங்கள் கிடாரி கண்ணை கொண்டு போய் விடலாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கொண்டு போய் விடலாம். கண்ணு நல்ல எருமைக்கு பிறந்த கண்ணு தானுங்க. தாய் எருமை ஃபோட்டோ வேணாலும் நம்ம அனுப்பலாம். தாய் எருமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுரட்டை எருமை தானுங்க. ஆனால் சுரட்டை எருமைக்கு கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுரட்டை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் அதனுடைய தாய் வந்து நாட்டெருமையோட கிராஸுங்கிறதுனால இதனுடைய தலை வந்து நாட்டெருமை தலையில் விழுந்திருக்குதுங்க. இந்த ஏழு மாதங்களான எருமை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. இந்த கன்று சந்தைக்கு போனால் கறி விலைக்கு என்ன விலைக்கு விற்குமோ அந்த விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோங்க. அதனால் வளர்ப்புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க எருமை கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வாங்கி விடலாம். நல்ல கால் ஊக்கமான கன்றுங்க. காம்புகள் நல்ல ஓர்ஸான காம்பு அமைப்பு. வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மேய்ச்சலுக்கு நம்ம வீட்டில் வளர்த்தணும், எருமை கன்று விருப்பப்படுறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நிறைய இடங்களில் வந்து தென்னை மரம் வைத்திருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தோப்புகளுக்குள்ளே ஒரு காய்க்கு வந்ததுக்கப்புறம் மூன்று வருடம் நான்கு வருடங்களுக்கு அப்புறம் வந்து தென்னந்தோப்புக்குள்ளே எருமை கிடாரி கன்றுகளையோ இல்லை எருமை ஆண் கன்றுகளையோ உள்ள மேய்ச்சலுக்காக விடுறாங்க. ஏன்னா திருப்பி வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து அது எல்லாமே வந்து விற்பனைக்கு வரும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல தொகை லாபமாக கிடைக்குது அப்படிங்கிறனால அந்த மாதிரி விடுறாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கண்ணு நல்ல சூட்டிப்பான காங்கேயம் காளை கண்ணு. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வயது இரண்டு மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி, குறைப்பழுது கிடையாது. இதனுடைய விற்பனை விலை எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. ரெண்டு கன்றும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வயது ஒன்றை டு இரண்டு மாதங்கள் ஆகுது. கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது. ரெண்டு கன்றுகளுக்குமே வந்து வயிறு தொங்கல் கிடையாது. ரெண்டு கன்றுகளும் நல்ல தரமான மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கிடா காளை கன்றுகள். வலதுபுறம் இருக்கிறது மயில கன்றுங்க, இடதுபுறம் இருக்கிறது தொண்ணூறு பாகம் செவலையாக வரலாம், ஒரு பத்து பாகம் மயிலையாக கூட வரலாமுங்க. ரெண்டுமே நல்ல நெட்டு நீளம், ஒரே நீள உயரத்தில் கொம்பு தலையில் ஒன்றை கண்ட மாதிரி தெளிவான ஜோடி காளை கன்றுகள். ஜோடி கன்றுகள் வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம்.
தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு ஒரு கால் கிலோ முதல் நாள் இரவு ஊற வைங்க. ஊற வச்ச புண்ணாக்குள்ளே வந்து ஒரு நூறு கிராம் டு இரநூறு கிராம் நெல் உமி தவிடு போடுங்க. அடுத்த நாள் காலையில் ஒரு ஐம்பது கிராம் டு நூறு கிராம் நாட்டு சக்கரை, கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு பெசர்னாப்பில் ரெண்டு உருண்டையாக பிரித்து ரெண்டு கண்ணுக்கு வைங்க. நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் கன்றுகள் அப்படியே சாப்பிட்டு பழகிக்குங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஒரு மூணு லிட்டர் நாலு லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அதே மாதிரி தாது உப்பு கலவை கட்டிகள், மினரல் மிக்சர் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அரை கிலோ, ஒரு கிலோ, இரண்டு கிலோ அளவீடுகளில் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்கள்லேயோ இல்லை கால்நடை மருத்துவமனையிலையோ நீங்கள் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை வந்து கன்றுகள் கட்டுற இடத்துல மேலே இருந்தும் கட்டி தொங்க விடலாம். இல்லை வந்து பக்கத்தில் வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பில் போட்டு டெய்லி வந்து ஒரு ஒரு மணி நேரம் வச்சிங்கன்னா கன்றுகளுக்கு தேவையான தாது உப்பு கலவை, அதாவது தாது உப்புக்கள் வந்து நம்ம உடம்புக்கு அத்தியாவசியமான ஒன்றுங்க. மினரல்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும். அதனுடைய குறைபாடு ஏற்படாமல் இருக்க, கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்க அந்த தாது உப்பு கலவை கட்டிகளை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கன்றுகள் வந்து சீரான வளர்ச்சியில் இருக்கும். அதே மாதிரி சரியான கால இடைவெளியில் குடல் புழு நீக்கம் செய்தல் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நம்ம வீட்டிலேருந்து அனுப்பும்போது கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் செஞ்சு தான் நம்ம அனுப்புகிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை காளை கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம் முடிஞ்சு அஞ்சு மாதம் நடக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, தாடை இறக்கம் அளவாக இருக்குதுங்க. காங்கேயம் மயிலை காளை கண்ணு அளவான கண்ணு, நல்ல கொம்பு தலையில் நல்ல மாட்டுக்கு பிறந்த கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த தரமான நான்கு மாதங்களான காங்கேயம் மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் நம்ம இன்றைக்கி காளைக்கன்று வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு கன்று போட்டிருக்கிறோம். எந்த கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த கன்றினுடைய விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய். வயது நாலு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டு வருடங்களான பல் போடாத சாகிவால் கிடாரிங்க. நல்ல நெட்டுப்போக்குங்க, நல்ல பால் வர்க்கம்ங்க, காம்புகள் அருமையான காம்பு அமைப்புங்க, தொப்புள் இறக்கம், வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இன்று தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. வந்தோடனே நம்ம வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் உடசலாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இரண்டு வருடங்களான சுழி சுத்தமான சாகிவால் கிடாரி, நல்ல பால் வர்க்கமான கிடாரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டும் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வயது இரண்டு வருடங்கள், பல்லு போடலைங்க. இன்னும் வந்து சினையூசியோ காளையோ எதுவும் வந்து நம்ம சேர்க்கலை. இனி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம காளையோ சினையூசியோ போட்டுக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டு வருடங்களான கிர் கிடாரிங்க. நல்ல குணம்ங்க. இதுவும் இதற்கு முன்னாடி போட்ட சாகிவால் கிடாரியும் ஒரே கட்டுத்தரையில் இருந்தது தானுங்க. ரெண்டுமே வந்து நல்ல தரத்தில் இருக்குது. அவங்களால பார்க்க முடியல அப்படிங்கிறதுக்காக தான் விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. இந்த கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. எதுவுமே வந்து புதுசாக விலை சேர்த்தி அப்படிங்கிறது வட இந்திய கிடாரின்னு நம்ம விலை சேர்த்தலை. வளர்ப்புக்கு சந்தைக்கு ரெண்டுக்கும் இது என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். இதனுடைய விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம வந்து தாராளமாக சினையூசியோ இல்லை வந்து காளையோ எது வேணாலும் சேர்ந்துக்கலாம். நல்ல காம்பு அமைப்புங்க. தோல் மடி வந்து நல்ல ஏழாலான்னு தெளிவான மடி அமைப்பு இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி.
கால்நடை தீவனங்களுக்கு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே இருக்கிற நம்பருங்க. மாடுகள் தொடர்பான விளக்கங்களுக்கு பதிவுக்கு மேலே வர்ற நம்பர் என இரு தொலைபேசி எண்கள் தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். ரெண்டுக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்துங்க. காரி மாடுங்க, நல்ல பெருவெட்டுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காரி கன்று, காளை கன்றுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். நல்லா தாலி வச்சு நல்லா கறந்தால் நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு வந்து ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு கால் அணைச்சி கறக்கணுங்க. இதுதான் வந்து அதுக்கு முன்னாடி கறந்து பழக்கியிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் பிடிச்சிக்கிட்டு கால் அணைச்சி கறந்துக்கலாம். நேரம் ரெண்டு லிட்டருங்கிறது சாதாரணமாக கறக்க முடியும். ரெண்டு ரெண்டு நாலு லிட்டர் அளவுக்கு கறவை வரும். கன்று வந்து பார்த்திங்கன்னா காரி கன்று, காளை கன்று. பல் வந்து கடை முளைப்பில் இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குது. இந்த காரி மாடு காரி காலக்கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இது சந்தை மதிப்பாக மாடு சந்தைக்கு போனால் கறி மதிப்பாக என்ன விலையில் விற்குமோ அதே விலையில தான் நம்ம பதிவாக சொல்லியிருக்கிறோம். ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு கால் அணைச்சி கறக்கணுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்ங்க.